ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரத்திற்கு சூப்பராக ஸ்டார் போட்டு, வேல் போட்டு, அப்புறம் மயில் கலந்து தாமரையோடு சேர்ந்து முருகனுக்கு உகந்த ஒரு கலர்ஃபுல்லான கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. நாளைக்கு உங்கள் வாசலில் எல்லாருமே இந்த கோலம் போட்டு ரொம்ப மங்களகரமாக முருகனை வழிபடுங்க. இப்போ வாங்க, ரொம்ப நாளாவது நம்ம கமெண்ட்ஸ் படித்து, நான் கண்டிப்பாக இந்த ஆயுத பூஜை கமெண்ட்டு, தீபாவளி கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். நிறைய சிஸ்டர்ஸ் வர கமெண்ட் அனுப்புகிறதே இல்லை. அப்புறம் எனக்கும் நானும் இன்றைக்கி படிக்கலாம் நாளைக்கு படிக்கலான்னு இப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்குது. சரி, இன்றைக்கி ஃபைனலாக நம்ம முருகனுக்கு போடுற கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம ரம்யா சிஸ்டர் தான். அழகு அழகு அக்கா அப்படின்னு சொல்லி செம்பருத்தி பூ, அப்புறம் பர்பிள் ஹார்ட், அப்புறம் சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. நீங்கள் இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்க, எனக்கு பிடிச்ச செம்பருத்தி பூ அனுப்பிட்டே இருக்கீங்க. அப்புறம் பர்பிள் ஹார்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you so much Ramya sister. அப்புறம் தொடர்ந்து எல்லா வீடியோவுக்குமே நம்ம Chitra sister, Amudha sister, Ramya sister, அப்புறம் வீரா சிஸ்டர், அப்புறம் நிறைய சிஸ்டர்ஸு ரெகுலராக கொஞ்சம் கமெண்ட் அனுப்பிடுங்க. அதுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்து நம்ம உமா இசக்கியா ஐடியிலேருந்து நம்ம வீரா சிஸ்டர் தான். என்ன பாட்டுன்னே எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்குது வீரா சிஸ்டர், அதனால் பாட்டாக பாடாமல் படிச்சிடுறேன். காற்று வந்ததும் கொடி அசைந்ததா, இல்லை கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, அம்முவின் கோலம் போட்டதும் வாசல் ஜொலித்ததா, கோலங்கள் செம்ம கலக்கல் அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Veera sister. அடுத்து ராஜேஷ் ஐடியிலேருந்து தான். பார்வைகள் பலவிதம் அது எங்கே ஒரு விதம், அம்முவின் கோலங்கள் பலவிதம் அது இங்கே ஒரு விதம், கோலங்கள் அருமை பியூட்டிஃபுல்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க ராஜேஷ் ஐடிக்கு. இது பாட்டா இல்லை கவிதையாக அனுப்பியிருக்கீங்களா கொஞ்சம் சொல்லுங்கள் தெளிவாக. ஒருவேளை இப்படி ஒரு பாட்டு இருக்கோ என்னமோ, எனக்கு பாட்டு தெரியலை. அடுத்தது நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Charumathi sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. எல்லா கோலத்துக்கும் உங்களோட கமெண்ட் வந்துடுது. நான் போயிட்டுமே சித்ரா சிஸ்டர், அமுதா சிஸ்டர், அப்புறம் ரம்யா சிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னு தான் செக் பண்ணுவேன். அப்புறமா நம்ம வீரா சிஸ்டரும் அந்த மாதிரி தொடர்ந்து ரெகுலராக ஒரு அஞ்சாறு சிஸ்டர் கவிசூர்யா அப்படின்ற ஐடியிலேருந்து வரும். இவங்கெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு அதை பார்த்தா தான் சரி ஓகே இவங்க சப்போர்ட் நமக்கு இருக்குது அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஏன்னா நான் கமெண்ட் சரியாக படிக்கிறது இல்லைன்றதுனால நிறைய கமெண்ட்ஸ் வர்றதில்லை.
Thank you so much Chitra sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்து மணிமேகலை ஐடியிலேருந்து மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் super super sister miss you voice அப்படின்னு சொல்லி கலர்ஃபுல்லாக ரெட் ஹார்ட்டு பர் பிங்க் ஹார்ட்டு அப்புறம் ப்ளூ ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. நீங்களாம் மிஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும், நானும் ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு இவ்வளோ பெரிய தடங்களாகுது சிஸ்டர். வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியுது, சாரி. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக பண்ண பார்க்குறேன். எங்கே அப்படி தான் சொல்கிறேன் ஒவ்வொரு வீடியோவிலையும், ஆனால் மறுபடி படிக்க முடியலை, சாரி சிஸ்டர்ஸ். ரெகுலர் படுத்த பார்ப்போம். அடுத்ததாக சனிக்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்லாம் படிக்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம அன்பு சிஸ்டர் தான். அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளதுன்னு மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much அன்பு ஐடிக்கு. அடுத்து அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் இரண்டும் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து அருமை வெரி நைஸ் கோலம் அம்மு சிஸ்டர்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்தது நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடியிலேருந்து தான் நம்ம ராஜி சிஸ்டர். பேர் கரெக்டாக சொல்லிட்டேனா சிஸ்டர்? எனக்கு ஞாபகம் வருது இப்போ தான். காலை வணக்கம் அக்கா, இரண்டு கோலமும் அருமை அக்கான்னு சொல்லி எல்லா கலர்லேயுமே ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. Thank you so much Raji sister. அடுத்ததான் ஞாயிற்றுக்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு கமெண்ட் ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான் அழகான கோலம் அருமையான கோலம் சூப்பராக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி ரோஸ் ஃப்ளவரும் பர்பிள் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்ததாக மகா தமிழ் கோலங்கள் ஐடியிலேருந்து அருமைன்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் சிஸ்டருக்கு. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக நடராஜன் ஐடியிலேருந்து தான் அம்மு அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Natarajan ஐடிக்கு. அடுத்ததாக பூபதி பூபதி ஐடியிலேருந்து தான் மகாலட்சுமியை வரவேற்க அழகான க்யூட்டான தாமரை பூ கோலம் நன்றாக உள்ளது சகோதரி, வாழ்த்துக்கள், உங்கள் கலை வாழ்க வளர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க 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 நன்றி பூபதி ஐடிக்கு. சிஸ்டர் உங்கள் பேரை நெக்ஸ்ட் டைம் மென்ஷன் பண்ணுங்கள். பூபதின்ற ஐடியிலேருந்து வர்றது நீங்கள் உங்களோட பேரை நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much. ரொம்ப அழகாக இருக்குது உங்களோட கமெண்ட். பரவாயில்ல, நிறைய கமெண்ட்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்கு. இந்த கோலம் முடிஞ்சிருச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்றத உங்கள் லைக்கும் உங்களோட கமெண்ட்லேயும் எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.